தேரறுக்க யாரையும் தேறாது தேர்ந்த பின் தேறுக தேறும் பொருள். வணக்கம், இது உங்கள் Kavithu's Valaiyoli. முதல்ல நானும் இதை நம்பலை, ஏன்னா இதோட சக்தியே என்னை நம்ப விடலை. இப்போ என்னோட அனைத்து பிரச்சனைகளும் தீர்ந்து நான் நிம்மதியாக இருக்க காரணமே இந்த ஒரு பழம்தான். ஒரு திகில் மலை பயணத்தப்ப ஒரு தாத்தா சொன்னது தான் இந்த பழ ரகசியம். ரொம்ப வயசானவர், ஒரு 80 வயசு இருக்கும். காவி வேட்டி கட்டியிருந்தார். அவர் சொன்னதை பெருசாகவே எடுத்துக்கல. ஏன்னா அவர் சொன்னது முதல்ல நம்புகிற மாதிரியே இல்லை. ஒருவேளை என்னை ஏமாற்றி காசு பறிக்க முயற்சி பண்ணுறாரோன்னு கூட நினச்சேன். ஆனால் அதுக்கப்புறம்தான் இது உண்மைன்னு எனக்கு புரிஞ்சுது. என்னோடய பிரச்சனைகள் தீர்ந்ததுக்கு அப்புறம்தான் எனக்கு அவர் மேலே நம்பிக்கையே வந்தது. அப்போ தான் அவரோட அதிசயத்தையே நான் உணர்ந்தேன். சரி, அவர்கிட்ட போய் நடந்ததெல்லாம் சொல்லலான்னு திரும்பவும் அந்த மலைக்கு போனேன். கண்ணு மூடிட்டு இருந்தவர் நீ வருவேன்னு எனக்கு தெரியும்னு சொன்னதும் எனக்கு ஒரே அதிர்ச்சி. அப்போ தான் நான் அவர்கிட்ட கேட்டேன், நீங்கள் யார், இங்கே என்ன பண்ணுறீங்கன்னு. அதுக்கு அவர் எந்த பதிலுமே சொல்லலை. திரும்பவும் கேட்டேன், அதுக்கும் எந்த பதிலும் சொல்லலை. இப்படி பல முறை கேட்டும் அவர்கிட்ட இருந்து எந்த பதிலும் வரல. நான் சோர்ந்து போனது தான் மிச்சம். சரி, இதுக்கப்புறம் அவர் பேச மாட்டாருன்னு நினச்சி நான் அங்கேருந்து கிளம்பிட்டேன். கிளம்பும்போது திரும்பி பார்க்காத, நான் சொல்கிறத கேட்டுட்டு அப்படியே போன்னு சொன்னார். எப்படி இந்த ரகசியத்தை நான் உனக்கு சொல்லி நடந்ததோ அதே மாதிரி நீயும் கஷ்டப்படுற ஒருத்தருக்கு சொன்னால் நடக்கும்னு சொன்னார். நீ சொன்னாலும் உன்ன மாதிரி தான் அவங்களும் முதல்ல இதை நம்ப மாட்டாங்க. ஒருவேளை அவங்களுக்கு அதிர்ஷ்டம் இருந்து நீ சொல்கிறத அவங்க நம்பினாங்கன்னா அதுதான் அவங்க பாக்கியம்னு சொன்னார். அது மட்டும் இல்லை, நீ சொல்லி இதை யார் முதல்ல செய்கிறாங்களோ அவங்களுக்கு தான் இது பலிக்கும்னு சொன்னார். அதே மாதிரி அவங்களும் கஷ்டப்படுற ஒருத்தருக்கு இதை சொல்லலாம். இப்படி இந்த ரகசியத்தை தெரிஞ்சுக்கிற ஒவ்வொருத்தரும் கஷ்டப்படுற இன்னொருத்தருக்கு உதவ முடியும். ஆனால் இதோட சக்தியே இதை யாரையும் நம்ப விடாது. இதெல்லாம் மீறி நம்புகிறவங்களுக்கு இனி அவங்க வாழ்க்கையில் பிரச்சனைக்கு இடமே கிடையாதுன்னு சொன்னார். நீங்கள் நம்புறீங்களோ நம்பலையோ, எனக்கு நடந்ததை நான் சொல்கிறேன். உண்மையிலே இந்த சக்தி யாருக்கு போய் சேரணுமோ அவங்களுக்கு போய் சேரட்டும். முதல்ல அந்த தாத்தா சொன்ன ரகசியத்தை நம்ம தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி நான் ஏன் இதை முதல்ல நம்பலை, அப்புறம் என்ன நடந்தது, எப்படி நான் நம்பினேன்றதை நீங்கள் தெரிஞ்சுக்கணும். அப்போ தான் இதோட சக்தி என்னன்னு தெரிஞ்சுக்க முடியும். அந்த மலை பயணத்தப்ப மலை உச்சியை அடைய இன்னும் ஒரு 5 நிமிஷம்தான் இருக்கும். அப்போ தான் இந்த தாத்தாவை பார்த்தேன். எங்கேருந்து வந்தாருன்னே தெரியல. திடீர்னு எனக்கு முன்னாடி வந்து நின்னாரு. நான் ஒரு நிமிஷம் பயந்தே போயிட்டேன். தாத்தா கொஞ்சம் வழி விடுங்கன்னு சொன்னேன். ஆனால் அதுக்கு எந்த பதிலும் சொல்லாமல் அப்படியே நின்றுட்டு இருந்தார்.
சரி, நான் அவரை கடந்து 2 அடி முன்னாடி எடுத்து வைக்கிறேன், திரும்பி பார்க்காத, அப்படியே நில்லுன்னு அந்த தாத்தா சொன்னார். அவர் குரலை கேட்டதும் பயத்தில் அப்படியே அதிர்ந்து போய் நின்றுட்டேன். என்னோட கை காலெல்லாம் நடுங்க ஆரம்பிச்சிடுச்சு. இவர் ஏன் இப்படி சொல்கிறாருன்னு ஒரே குழப்பம். நான் சொல்கிறத கேட்டுட்டு அப்படியே திரும்பி பார்க்காம மலை உச்சிக்கு போன்னு சொன்னார். அவர் சொன்னது ஒரு மாதிரி திகிலாக இருந்தது. அப்போதான் இந்த ரகசியத்தை சொன்னார். நீ வீடு திரும்பின அடுத்த நாள் அதிகாலையில் எழுந்த உடனே இந்த பழத்தை நீ சாப்பிடணும். அது மட்டும் இல்லை, நீ கண் திறக்கும் போது இந்த பழத்தை தான் பார்க்கணும். பார்த்த அடுத்த நொடியே இதை நீ சாப்பிடணும்னு சொன்னார். அப்படி நீ செஞ்சால் உன் வாழ்க்கையில் இது வரைக்கும் இருந்த எல்லா பிரச்சனைகளும் தீர்ந்து போயிடும். அது மட்டும் இல்லை, இனி உன் வாழ்க்கையில் பிரச்சனைகளுக்கு இடமே இருக்காதுன்னு சொன்னார். ஒருவேளை இந்த பழத்தை சாப்பிட நீ தவறிட்டனா உனக்கு கடைசி வாய்ப்பு கொடுக்கப்படும். நீ சாப்பிட வேண்டிய அந்த தினத்திலிருந்து 48வது நாள் அதிகாலை நீ இந்த பழத்தை சாப்பிடணும். இதையும் நீ தவற விட்டினா அதுக்கப்புறம் இந்த மாதிரி ஒரு வாய்ப்பு இனி உன் வாழ்க்கையில் கிடைக்கவே கிடைக்காதுன்னு சொன்னார். அது மட்டும் இல்லை, கொஞ்ச காலம் கழித்து உன்னோட பயங்கர கஷ்டமான நேரங்களில் ஒருவேளை நம்ம ஏன் இதை செஞ்சு பார்க்கக்கூடாதுன்னு நினச்சி நீ இதை அப்போ செஞ்சேன்னா அப்போ இதோட சக்தி செயல் இழந்திருக்கும், உனக்கு பலிக்காதுன்னு சொன்னார். இப்போ சொல்லுங்கள், இப்படி சொன்னால் யாரு தான் நம்புவாங்க? முதல்ல நீங்கள் நம்புவீங்களா? அப்புறம் நான் மட்டும் எப்படி நம்புவேன்? அப்புறம் என்ன நடந்தது, நான் எப்படி நம்பினேன்னு கேட்டிங்கன்னா, நான் நம்புறதுக்கு அந்த 48 நாட்களில் நடந்த அடுத்தடுத்த அதிர்ச்சியான சம்பவங்கள் தான் அதுக்கு காரணம். ஒருவேளை நான் நம்பாமல் கடைசி வாய்ப்பான 48வது நாளையும் விட்டிருந்தேன்னா இன்னைக்கு இப்படி ஒரு நிம்மதியான வாழ்க்கை எனக்கு கிடைக்காமையே போயிருக்கும். நான் இதை ஒரு பொருட்டாவே எடுத்துக்கல. அன்றைக்கி அதிகாலை நான் எப்பவும் போல் எழுந்து என் வேலையை பார்க்க ஆரம்பிச்சிட்டேன். அன்றைக்கி மதியம் நான் சாப்பிட்றதுக்கு முன்னாடி எங்கள் அம்மா இந்த பழத்தை கொடுத்தாங்க. எனக்கு ஒன்றுமே புரியல. இதுக்கு முன்னாடி இப்படி ஒரு சம்பவம் எங்கள் வீட்டில் நடந்ததே இல்லை. எங்கள் அம்மா கிட்ட என்ன புதுசாக இந்த பழத்தை சாப்பிட சொல்கிறீங்கன்னு கேட்டேன். அதுக்கு அவங்க கோவிலுக்கு போயிட்டு வந்தேன், அதான் கொடுத்தேன்னு சொன்னாங்க. ஆனால் இதுக்கு முன்னாடி எத்தனையோ தடவை கோவிலுக்கு போயிட்டு வந்திருக்கீங்க, அப்போல்லாம் வாழைப்பழத்தை தானே கொடுத்துருக்கீங்க, இது என்ன புதுசாக இருக்குன்னு கேட்டேன். அதுக்கு அவங்க ரொம்பவே சாதாரணமாக கோவிலில் கொடுத்தாங்க, உனக்கு கொடுத்தேன், வேணும்னா சாப்பிடு, வேணான்னா வச்சுடுன்னு சொன்னாங்க. அப்புறம் கொஞ்ச நாள் கழித்து தெரிஞ்சவங்க வீட்டு விசேஷத்துக்கு போயிருந்தேன். அங்கே எல்லாருக்கும் இலையில இனிப்பு வச்சிட்டு இருந்தாங்க. எனக்கு தெரிஞ்சவங்க ஒருத்தவங்க என்கிட்ட வந்து இந்த பழத்தை கொடுத்தாங்க. எனக்கு பயங்கர அதிர்ச்சி. எதுக்கு இவங்க சம்மந்தமே இல்லாமல் என்கிட்ட இந்த பழத்தை கொடுக்குறாங்கன்னு யோசிச்சுட்டு இருந்தேன். சரி, அவங்கக்கிட்டேயே போய் கேட்டுடலான்னு அவங்கக்கிட்ட கேட்டேன். அதுக்கு அவங்க சொன்ன பதில் தான் ஏற்றுக்கவே முடியல. கொடுக்கணும்னு தோணுச்சு, அதான் கொடுத்தேன்னு சொன்னாங்க. கடைசியாக நடந்ததில் தான் நான் இதோட சக்தியவே உணர்ந்தேன். சாலையில் போகும்போது ஒருத்தர் என்கிட்ட யாசகம் கேட்டார். அதுக்கு நான் ஒரு 10 ரூபாய் எடுத்து கொடுத்தேன்.
அதுக்கு அவர் எனக்கு அந்த பழத்தையும் ஒரு 8 ரூபாயும் தந்தார். நான் ஒரு நிமிஷம் அதிர்ச்சியில் அப்படியே நின்றுட்டேன். என்னை கடந்து அவர் போயிட்டாரு. நான் ஓடி போய் அவர்கிட்ட அந்த பழத்தையும் அவர் கொடுத்த 8 ரூபாயும் திருப்பி கொடுத்தேன். அவர் அதை வாங்காமல் அது உனக்கு சேர வேண்டியதான்னு சொன்னார். எனக்கு அப்போ தான் கொஞ்சம் கொஞ்சமாக புரிய ஆரம்பிச்சுது. அந்த மலை பயணத்துக்கு அப்புறம்தான் இதெல்லாம் நடக்குது. ஒருவேளை இதெல்லாம் உண்மையா இல்லை பொய்யா? இதுக்கு முன்னாடியெல்லாம் இப்படி நடந்ததே இல்லையே, ஏதோ ஒரு மாயாஜாலம் மாதிரி இருக்குன்னு தோணுச்சு. சரி, ஏன் இதை நம்ம செஞ்சு பார்க்கக்கூடாதுன்னு அப்போ தான் எனக்கு தோணுச்சு. செஞ்சால் ஒன்று நடக்கும், இல்லை நடக்காது, அவ்வளோதானே. நடந்தால் நமக்கு எப்படியும் நல்லது தான், நடக்கலைனாலும் எதையும் நம்ம இழக்க போகிறதில்ல. அப்புறம் என்ன, செஞ்சு பார்க்கலான்னு முடிவெடுத்தேன். அப்போ தான் ஒரு பயம் வந்தது. முதல் நாள் செய்ய தவறிட்டா கடைசி வாய்ப்பு 48வது நாள் செய்யணும்னு சொன்னாரே, அதையும் தவற விட்டா அதுக்கப்புறம் அது பலிக்காதுன்னு சொன்னாரே, ஒருவேளை 48 நாட்கள் ஆயிருக்குமான்னு கணக்கு பண்ணி பார்த்தேன். நல்ல வேளை அன்னைக்கு தான் 41வது நாள். அப்பாடா, எப்படியும் இன்னும் 7 நாள் இருக்குது. ஆனால் அந்த 7 நாளும் என்னால் சரியாக தூங்க முடியல, சாப்பிட முடியல, இதையே யோசிச்சுட்டு இருந்தேன். 48வது நாளை தவற விடக்கூடாதுன்ற ஒரு பதட்டத்திலேயே இருந்தேன். ஒரு வழியாக 48வது நாள் அதிகாலை வந்துருச்சு. என் பிரச்சனைகள் எல்லாம் சரியாகுமான்னு தெரியாது. ஆனால் நான் அந்த பழத்தை முழு நம்பிக்கையோடு தான் சாப்பிட்டேன். அதுக்கப்புறம் எப்பவும் போல் என்னோடய வேலைகளை பார்க்க ஆரம்பிச்சிட்டேன். நீங்கள் சொன்னால் நம்ப மாட்டீங்க, எனக்கு ரொம்ப நாளாக வர வேண்டிய பணம் ஒன்று அன்றைக்கி என்னோடய வங்கி கணக்கில் வந்துடுச்சு. அதுலேயே என்னோடய பாதி பிரச்சனை தீர்ந்த மாதிரி இருந்துச்சு. அதுக்கப்புறம் ரொம்ப நாளாக எனக்கு வயிறு சார்ந்த பிரச்சனைகள் இருந்தது. ரெண்டாவது நாள் என்னோடய தோழி ஒரு மருத்துவரை போய் பார்க்க சொன்னா. நல்லா பார்ப்பாங்க, நீ அவங்கள போய் பாருன்னு சொன்னா. நானும் போய் பார்த்தேன். அவங்க சில மருந்துகள் எழுதி கொடுத்தாங்க. அதை போட்ட ஒரே நாள்லேயே நல்ல வித்தியாசம் தெரிஞ்சுது. இப்போ உடல் ரீதியான எந்த பிரச்சனைகளும் இல்லாமல் நான் ஆரோக்கியமாக இருக்கேன். இந்த 2 பிரச்சனைகள் தீர்ந்ததுக்கே அவ்வளோ சந்தோஷம். அப்போ தான் நான் யோசித்தேன், ஒருவேளை இதெல்லாம் அந்த பழத்தோட மகிமையா, இல்லை அதுவாகவே தானாக நடக்குதா? அதுக்கப்புறம் அடுத்தடுத்து எனக்கு இருந்த எல்லா பிரச்சனைகளுக்கும் தீர்வு கிடச்சிட்டே இருந்தது. இப்போ எந்த பிரச்சனைகளும் இல்லாமல் நான் நல்லா இருக்கேன்னா அதுக்கு அந்த தாத்தாவும் அவர் கொடுத்த அந்த கனி ரகசியம் தான் காரணம். இதை நீங்கள் நம்புறீங்களா இல்லை நம்பலையான்னு எனக்கு தெரியாது. ஒரு வேளை நம்பினா அப்போ நிச்சயம் செஞ்சு பாருங்க. ஆனால் இதை நான் சொல்லி செய்கிற ஒருத்தருக்கு தான் பலிக்கும். அது மட்டும் இல்லை, முதல்ல செய்கிறவங்களுக்கு தான் இது பலிக்கும். அப்படி எனக்கு நடந்த அதிசயம் உங்களுக்கும் நடந்ததுன்னா அப்போ நீங்களும் கஷ்டப்படுற ஒருத்தர்கிட்ட இதை பகிர்ந்துக்கோங்க. நிச்சயம் இது கஷ்டப்படுறவங்களுக்கு போய் சேரும்ன்ற நம்பிக்கையில் தான் இந்த ரகசியத்தை நான் உங்ககிட்ட பகிர்ந்துக்க போகிறேன். அதே நேரத்தில் இது யாருக்கு போய் சேரணும்னு இருக்கோ அவங்களுக்கு தான் போய் சேரும்ன்ற நம்பிக்கையும் எனக்கு நிச்சயம் இருக்குது. இப்போ என்ன பழம் அது? அது ஒரு 2 ரூபாயில் கிடைக்கக்கூடிய பழமா? என்னோட எல்லா பிரச்சனைகளும் தீர்த்த அந்த ஒரு பழம்தான் அப்படி ஒரு பழம் இருந்தால் நல்லா தான் இருக்கும். ஆனால் இல்லையே, இருக்கவும் முடியாதே. இந்த காணொளி உங்களுக்கு ஏமாற்றமாக இருந்ததுன்னு நினச்சிங்கன்னா நிச்சயம் இல்லை. நான் என்னோடய கதை சொல்லும் சக்தி காணொலியில் சொன்ன மாதிரி கதை கேட்குறது தூங்க இல்லை, விழித்து கொள்ள. இப்போ நான் உங்களுக்கு சொன்னது கதையும் இல்லை, தார்மீகமும் இல்லை. ஆனால் நம்ம எல்லாரும் விழித்து கொள்ள வேண்டிய நேரம். அந்த காலத்தில் நம்ம பெரியவங்க நமக்கு சொன்ன ஒவ்வொரு நம்பிக்கைக்கும் பின்னாடியும் அறிவியல் சார்ந்த விஷயங்கள் இருந்தது. அதையெல்லாம் மூட நம்பிக்கைன்னு சொன்ன நம்ம இப்போ அறிவியல், விஞ்ஞானம், தொழில்நுட்பம்னு வளர்ந்து வர இந்த காலத்தில் நம்பிக்கைன்ற பேரில் மூட நம்பிக்கைகளை இன்னும் மேம்படுத்தி நம்ம செயல்படுத்திட்டு இருக்கோம். புரியலையா? விளக்கில் பொட்டு வைக்கிறது பொதுவாகவே நம்ம எல்லார் வீட்லேயும் இருக்கிற ஒரு வழக்கம்தான். ஆனால் அதே விளக்கில் எப்படி பொட்டு வைக்கணும், எத்தனை பொட்டு வைக்கணுன்றது தான் மூட நம்பிக்கை. திருஷ்டி கழிக்க எலுமிச்சை, பூசணிக்காய் இதெல்லாம் தாண்டி இப்போ நம்ம வீட்டு அஞ்சரை பெட்டியில் இருக்கிற அத்தனை பொருட்களும் பயன்படுது. இதெல்லாம் வச்சு வகை வகையாக சமைச்ச காலம் மாறி இப்போ வகை வகையாக திருஷ்டி சுத்த பயன்படுது. இந்த பைக்குள்ளே வெங்காயத்தை போட்டால் காசு வரும், அந்த பைக்குள்ளே தக்காளியை போட்டால் காசு வரும். இதிலெல்லாம் போட்டால் காசு வருமானு தெரியாது. ஆனால் அடிப்படை விதியே நம்ம உழைச்சா மட்டும்தான் காசு வரும். இப்போ நமக்கு தெளிவாக புரிஞ்சிருக்கோம் எதை நம்ம நம்பணும், எதை நம்ம நம்பக்கூடாதுன்ற வலுவான விழிப்புணர்வு நிச்சயம் நமக்கு இருக்கணும். இனி மூட நம்பிக்கைகளை நம்ம பார்க்கும்போதும் சரி, கேட்கும்போதும் சரி, இதெல்லாம் உண்மையா இல்லை பொய்யான்னு கூட தெரிஞ்சுக்க முற்பட வேண்டாம். ஆனால் இது நமக்கு தேவையான கொஞ்சம் யோசிச்சாவே போதும், இதை நம்ம செயல்படுத்த வேண்டிய அவசியமே இருக்காது. ஒரு சிலர் கேட்கலாம், ஒருவேளை உனக்கு இதிலெல்லாம் நம்பிக்கை இல்லாமல் இருக்கலான்னு. நானும் நம்புகிறேன் நம்பிக்கைகளை, மூட நம்பிக்கைகளை இல்லை. ஒருவேளை இது இப்படியே தொடர்ந்தால் அறிவியல், விஞ்ஞானம், தொழில்நுட்பம்னு வளர்ந்து வர ஒரு சமூகம் மாறி இப்படி நம்பிக்கைன்ற பேரில் மூட நம்பிக்கைகளை மேம்படுத்துகிற ஒரு சமூகத்துக்குள்ளே நம்ம அடுத்த சங்கதியினர்கள் வளர நேர்ந்திடும். இதுக்கெல்லாம் என்ன தீர்வுன்னு ஒருவேளை என்ன கேட்டிங்கன்னா, கண்ணால் காண்பதும் பொய், காதால் கேட்பதும் பொய், தீர விசாரிப்பதே மெய். இது பழைய மொழி இல்லை. இனி இந்த மூட நம்பிக்கைகளை கண்ணால் காணவும் வேணாம், காதால் கேட்கவும் வேணாம், தீர விசாரிக்கவும் வேணாம். இது என்னோட புதுமொழி. எப்படி அறிவியல்லையும் விஞ்ஞானத்துலேயும் தொழில்நுட்பத்துலேயும் நம்ம முன்னோக்கி நகர்றோமோ, இனி நம்ம சிந்தனையிலுமே முன்னோக்கி நகர்வோம். இன்னும் எளிமையாக சொல்லணுன்னா, மூட நம்பிக்கைகளை நம்ம எதிர்க்கவும் வேண்டாம், தடுக்கவும் வேண்டாம், புறக்கணிப்போம். அடுத்த காணொலியில் உன் பொருள் காழ்ப்ப இயற்றியாருக்கு என் பொருள் ஏன இரண்டும் ஒருங்கு என்னன்னு பார்க்கலாம். அதுவரை காத்திருப்போம். நன்றி, வணக்கம்.